Hi friends, today Sastika சமையல் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான சாஃப்டான புஸ்ஸுன்னு வரக்கூடிய பூரி எப்படி பண்ணலாங்கிறதாங்க பார்க்க போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி எவ்வளோ அழகாக சாஃப்டாக வந்திருக்குன்னு. இது மாதிரி எப்படி பண்ணலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பூரி பண்ணுறதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாம். நான் அதுக்கு ஒரு கப் கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கேன். இது கூடவே கொஞ்சமாக உப்பு எடுத்து வச்சுருக்கேன். சாஃப்ட்னஸ்க்காண்டி ஒரு முட்டை எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக ஆயில் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போது நம்ம அந்த மாவை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இப்போ இந்த மாவை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம பிணைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்க உப்பை இது கூட ஆட் பண்ணிக்குவோம். இப்போ இது கூட நம்ம முட்டை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா இதை கூட கலர் கிளறி விட்டுக்கலாம். இப்போ இது கூட நம்ம கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்க ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி கிளறி விட்டுக்கலாம். ரொம்ப ஊற்றிட வேணாம், நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கிளறி விட்டுக்கலாம். இப்போ வந்து மாவு பாருங்கள், ஓரளவு நம்ம பிணைஞ்சு எடுத்துட்டோம். இந்த மாதிரி நீங்கள் கையை வச்சு நல்லா அழுத்தி தேய்ச்சி தேய்க்கிறதுல தான் உங்களுக்கு வந்து நல்ல சாஃப்ட்னஸ் கிடைக்கும். பாருங்கள், நல்லா தேய்ச்சாச்சு. பாருங்கள், இந்த பக்குவத்துக்கு உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இதை ஒரு ஒயிட் துணியை வச்சு ஒரு இருபது நிமிஷம் அப்படியே மூடி வைப்போம், காயாமல். அதுக்கப்புறம் எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இந்த மாவை இந்த ஃபால் ஷேப்பில் உருட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி எல்லா மாவையும் உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ பூரி போடுறதுக்கு நம்ம கட்டையில் தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ பூரி கட்டையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக மாவு தூவிக்கலாம். இப்போ நம்ம இப்போ நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இது மாதிரி நம்ம தேய்ச்சி எடுத்துக்குவோம். இப்போ எல்லா மா மாவையும் நம்ம இதே போல் தேய்ச்சி எடுத்துக்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா மாவையும் தேய்ச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ நம்ம இதை எண்ணெயில் போட்டு எடுக்கலாம்.
இரு வரேன்.
இப்போ நான் அதுக்கு கடாயில் போதுமான அளவு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சி வரட்டும். நம்ம தேய்ச்சி வச்சுருக்க மாவை ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கலாம் பூரி.
போட்டதுக்கப்புறம் எடு.
பாருங்கள் எவ்வளோ அழகாக புஸ்ஸுன்னு வந்திருக்கு அப்படின்னு. ரெண்டு பக்கட்டும் நம்ம திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு பக்கட்டும் நல்லா வெந்து வரட்டும். அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம், இல்லைன்னா ஒரு சைடு மட்டும் வெந்து வரும். இப்போ இதே மாதிரி நம்ம மீதி இருக்கிற மாவு எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள் பூரி எவ்வளோ அழகாக புஸ்ஸுன்னு வந்திருக்குன்னு. இதை நம்ம இன்னொரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக பூரி புஸ்ஸுன்னு சாஃப்டாக வந்திருக்கு அப்படின்னு. பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு அப்படின்னு. நீங்களும் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி வந்துச்சு அப்படின்னு. பாருங்கள். Thank you friends.